கந்தபுராணம் தமிழ் இலக்கியத்தில் ஒரு முக்கியமான காவியமாகும். இது முருக பக்தர்களுக்கு மிகவும் புனிதமான நூலாக கருதப்படுகிறது. முருகனின் திருவிளையாடல்கள் மற்றும் கதை தெளிவாக விளக்கப்படுகிறது. மூலமும் காரணமும், முருகனின் உருவாக்கமும் அவன் இளம் பருவ வாழ்க்கையும், சூரபத்மனின் தோற்றமும் அவன் கெட்டொழுக்கமும், சூரபத்மன் தேவலோகத்தை ஆக்கிரமிக்க முனைந்த கதை, தேவர்கள் முறையிடல், இந்திரனும் பிற தேவதைகளும் சிவபெருமானிடம் முறையிட்டமை, முருகனின் பிறப்பு, சிவன் உமிழ் அக்னி மூலம் முருகன் பிறந்தது, வாலிப பருவம், முருகனின் திருக்கருணைகள், தேவயானி திருமணம், முருகனும் தேவயானியும் திருமணம் செய்து கொண்ட கதை, சூரபத்ம யுத்தம், முருகன் சூரபத்மனை எதிர்த்து நடத்திய தெய்வீக போர், சூரபத்ம வதம், சூரபத்மனை அழித்த பின்னணியும் மயில் வாகனமாக அவனை ஏற்றுக்கொண்ட கதை, விழாக்காட்சிகள், முருகனின் திருமண விழாக்களும் சித்திர விசேஷங்கள். முருகனை தெய்வீக வடிவத்தில் பாராட்டுகிறது. பக்தி மற்றும் தத்துவம்.